ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா படலை பட்டம் கட்டுறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு நமக்கு பட்டம் கட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி சில மூங்கில் தடிகள் எடுத்துக்கணும். எல்லாத்தையும் இந்த மொத்தத்தில் சீவி எடுத்துக்கணும், சரியா? இப்போ நமக்கு விண்ணுக்கு ஒரு தடி தேவை, மேலே கட்டுற விசைக்கு ஒரு தடி தேவை, அடியில் கட்டுற கீழுக்கும் ஒரு தடி தேவை. கீழுக்கு முதல் மேல் கீழே எடுப்பான், சரியோ? அப்புறம் குறுக்கு தடி ரெண்டு நல்ல நீளமாக வேணும். இதை குறுக்கு தடியாக எடுத்துக்குவோம். ஏன்னா இதுதான் என்னட்ட இருக்கிறதுல நல்ல நீளமான தடிகள். அடுத்து சைட்டுக்கு ரெண்டு பக்கத்துக்கும் தடி தேவை, அதையும் எடுத்துக்குவோம். சைட்டுக்கு இந்த இப்போ பார்த்தீங்களா, இந்த மொத்தத்தில் மெல்லிசாக கட்டுனா சரி. இப்போ சைட்டுக்கும் சரி, மிச்சங்களுக்கு கட்டினதுக்கப்புறம் பார்த்து கட்டுவோம். ஓகே, இப்போ நம்ம என்னென்ன கட்டுறேன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.